இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோல ஒரே வீட்டில் இரண்டு மீன ராசிக்காரர்கள் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அப்படி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரே வீட்டில் இரண்டு மீன ராசிக்காரர்கள் இருக்கிறதுனால எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவர்கள் வந்து எந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தார்கள் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு ராசிலையும் இந்த மூன்று நட்சத்திரம் இருக்கு, ஒன்பது நட்சத்திர பாதம் இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுல மீன ராசியில வந்து பாத்தீங்கன்னா, மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதம் இருக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் இருக்கு, ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் இருக்கு. மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கு. இதுல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தை எந்த நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்காங்க அப்படிங்கறத பாருங்க. அந்த ரெண்டு குழந்தை பிறந்திருக்காங்கன்னா ரெண்டு குழந்தையும் எந்த நட்சத்திர பாதத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அப்படி பார்த்ததற்கு பிறகு உங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனையா இல்லையா அப்படிங்கிற உங்களுக்கு ஈஸியாவே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்க வந்து மீன ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாலே மீன ராசிக்காரர்களோட அமைப்பே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு தன்மை அப்படி இருக்கக்கூடியவர்கள், சரிங்களா? அதாவது நீங்க வந்து இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல ஒரு நீர்நிலை அப்படிங்கிறது இருந்தால் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அமைதியாகவே ரொம்ப ஸ்மூத்தாகவே உங்களுக்கு இருக்கும். நீங்க வந்து ஒரு ட்ரை பிளேஸ்ல இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், நிறைய பிரச்சனை அப்படின்றத கொடுக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல ஒரு நீர்நிலை அப்படின்னு இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. சார் நான் இருக்கிற இடத்துல பெருசா ஒரு நீர்நிலைலாம் உங்களுக்கு எனக்கு கிடையாது சார், அப்ப நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க இருக்கக்கூடிய வீட்டுல அழகா ஒரு ஃபிஷ் டேங்காவது வாங்கி வைங்க. ரொம்ப பெருசா வாங்கி வைங்க. எவ்வளவு பெருசா வாங்கி வைக்கிறீங்களோ அவ்வளவு பெருசா வாங்கி வைங்க. அது வந்து உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, இப்போ உங்க வீட்டுல வந்து இரண்டு மீன ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். எந்த நட்சத்திர பாதத்துல பிறந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். அது வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா பாருங்க. ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பூரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துல பிறந்திருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை அப்படி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது அவர்களை பொறுத்த வரைக்கும் அது பெண்ணா இருந்தா ரொம்ப நல்லது. ஆணை விட பெண்ணாக இருந்தால் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துல பிறந்த பெண் குழந்தைகள் வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதாவது எப்படிப்பட்ட ஒரு நபரையும் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த பெண் பிள்ளைக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். புரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துல பிறந்தால். ஏன் அப்படின்னா புரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துல ஒரு குழந்தை பிறந்தால் அது வந்து அந்த குழந்தை வந்து அம்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் அப்படி ஜாதகத்துல ஆட்சி பெற்று இருக்கும். அப்ப சந்திரன் அப்படி ஆட்சி பெற்று இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த குழந்தை வந்து எல்லாரையும் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு திறமை அப்படின்னு பெற்ற ஒரு ஜாதகியா இருப்பாங்க. வாழ்க்கையில எல்லா விதமான கஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய தன்மையும் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதுதான் அந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
இந்த இடத்துல வந்து ஆண் குழந்தை இருந்தால் என்ன சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆண் குழந்தையாக இருந்தால் முதன்மையா இருந்து ஒரு த-, ஒரு செயல் அப்படின்னு செய்ய முடியாது, செகண்டரியா இருப்பாங்க. புரியுறதுங்களா? முதன்மையா இருந்து ஒரு செயலை செய்யணுங்கிற எண்ணம் இருக்குமே தவிர ஆனா அவங்களால முதன்மையா இருந்து செய்ய முடியாது. அதே போல ஒரு டிபெண்டான ஒரு பர்சனா இருப்பாங்க ஆண் குழந்தையாக இருந்தால். இந்த நட்சத்திர பாதத்துல இரண்டு பேர் இருக்காங்க, ரெண்டுமே ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, ரெண்டுமே பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையவே கிடையாது அப்படிங்கிறத ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்குங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்திருந்தால், உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதம் அப்படிங்கிறது வந்து ஆண் குழந்தையாக இருந்தாலும் பிரச்சனை இருக்கும், பெண் குழந்தையா இருந்தாலும் பிரச்சனை இருக்கும். முரண்பாடான கருத்துக்கள் ரெண்டு பேருக்குள்ளும் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இந்த ரெண்டு குழந்தைங்க வீட்டுக்குள்ள இருந்தாலே ஒருத்தர் தான் இருப்பாங்க வீட்டுக்குள்ள. அதாவது ஒருத்தர் வீட்டுக்குள்ள இருந்தா ஒருத்தர் வெளியில இருப்பாரு, ஒருத்தர் வெளியில இருந்தா இன்னொருத்தர் வீட்டுக்குள்ள இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டி, ஒரு பொறாமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தான் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் அப்படிங்கிற விஷயம் ரெண்டு பேருக்கும் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படி அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து குறிப்பா ஆண் குழந்தையா இருந்தா ரொம்ப அதிகமா இருக்கும். பெண் குழந்தையா இருந்தா கூட அந்த அளவுக்கு கிடையாது. ஆனா ஆண் குழந்தையா இருந்தா ரொம்ப அதிகமாவே இருக்கும். அது நீயா நானா அப்படிங்கிற போட்டி அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்குள்ள இருக்கும். ஒரே வீட்டுல இருந்தாங்கன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயம் வரும். அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல பிறந்திருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். பெண் குழந்தையா இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆண் குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெரிய லெவல்ல பிரச்சனைலாம் வராது. ஆனா பெண் குழந்தையா இருக்கிறது கூடுதலான ஒரு பலம். கலைகள் மேல ஆர்வம் அப்படின்னு ரொம்ப அதிகமாவே இருக்கும். நல்ல நாலேஜபிளான ஒரு பர்சனா இருப்பாங்க, நல்ல திறமையான ஒரு பர்சனா இருப்பாங்க. வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படி ரொம்ப அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே போல அவர்களோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களோட ஜாதகத்தினோட அமைப்பு அப்படிங்கிறது குடும்பத்தை சார்ந்து இருக்கணுங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்காது. தனியா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அதாவது இண்டிபெண்டாகவே வந்து ஒவ்வொரு செயலையும் செய்யணுங்கிற எண்ணம் அப்படிங்கிற விஷயம் உடைய ஒரு ஜாதகர்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களோட வாழ்க்கையில அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்களை பொறுத்து அவர்களோட வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது மாறும் அப்படிங்கிற சொல்லலாம். ஸோ ஒரு நபரை வந்து சேர்க்கை அப்படிங்கிறது கிடைத்ததற்கு பிறகு அந்த நண்பர்களால சில பிரச்சனைகள் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு நண்பரை வந்து தேர்ந்தெடுக்கும் பொழுது ரொம்ப கவனமா வந்து தேர்ந்தெடுக்கணும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல பிறந்தவங்க அப்படிங்கிற சொல்லலாம். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல பிறந்திருந்தால் இது வந்து ஒரு பெண் குழந்தையா இருந்தா ரொம்ப நல்லதுங்க. பெண் குழந்தையாக இருந்தாலும் அந்த ஜாதகி கட்டாயம் வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு உச்சத்தை வந்து தொடக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படி இருக்கு. குறிப்பா அந்த கலை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சினிமா துறையில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்கு அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல இந்த நட்சத்திர பாதத்துல பிறந்தது வந்து ஒரு ஆண் குழந்தையாக இருந்தாலும் கூட அவங்க வாழ்க்கை அப்படி ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த நட்சத்திர பாதத்துல இரண்டு குழந்தை இருக்காங்க. ஒரு ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஆணா இருந்தாலும் சரி, ரெண்டுமே பெண்ணா இருந்தாலும் சரி, பெரிய லெவல்ல பிரச்சனை அப்படின்னு கிடையாது. அவர்களுக்குள்ள வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஈஸியாவே போயிடுவாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து பெண் குழந்தை அப்படிங்கறது ஆண் குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த நட்சத்திர பாதத்துல இரண்டு குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கிறது நல்ல சைன் அப்படிங்கிறது கிடையாது. புரியுறதுங்களா? ஏன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி பொறாமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதாவது எப்படின்னா பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்காது. ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்துக்க மாட்டாங்க. அதனால வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். நீ இருக்கிற நீ பார்த்துக்கோ, நான் இருக்கல நான் பார்த்துக்க மாட்டேன், அந்த மாதிரி வந்து ரெண்டு பேருக்குள்ள ஈகோ கிளாஷ் அப்படிங்கிற விஷயம் வரும். ரெண்டு பேருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போட்டி அப்படிங்கிற விஷயம் இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். வாழ்க்கையிலையும் அதே போல ஒரு போட்டி அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்குள்ள இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். எல்லா விதத்திலையும் போட்டி போடுவாங்க. அதனால ரெண்டு பேரும் வந்து ஒரே நட்சத்திர பாதத்துல, அதாவது குறிப்பா வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துல ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி இருக்கிறது நல்ல சைன் அப்படிங்கிறது கிடையாது. அடுத்து ரேவதி நட்சத்திரம் முதல் பாதம். ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை வந்து வாழ்க்கையில நிச்சயமா ஒரு நல்ல ஒரு உச்சத்தை வந்து தொடும் அப்படிங்கிறத சொல்லலாம். பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நிலையை வந்து அடையும் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் செக்டார்ல இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஆண் குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு திறமை பெற்ற ஒரு ஜாதகர் அப்படின்னே சொல்லலாம். அதே போல இந்த அமைப்பை பெற்றவர்களுக்கெல்லாம் ஒரு பொறுப்பு அப்படிங்கிறத தாராளமா நீங்க வந்து ஒப்படைக்கலாம். அதாவது ரெண்டு குழந்தை இருக்கிறதுனால எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் கிடையாது. குறிப்பா அந்த ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்துல. ரேவதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன். அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி பெரிய பிரச்சனை அப்படி கிடையாது. அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை ரொம்ப சிறப்பா செய்யும். அதாவது அடிமை தொழில் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். குறிப்பா அந்த பெண் குழந்தையா இருந்தாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருப்பாங்க. எந்த மற்றவர்களோட விஷயத்துலயும் தலையிடவே மாட்டாங்க. மற்றவர்கள் என்ன சொன்னாலும் அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட கொடுத்த வேலையை சிறப்பா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாவே இருக்கும். இந்த ரேவதி நட்சத்திரம் மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தால் இன்னும் பெரிய லெவல்ல பிரச்சனை வரவே வராது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்துல எந்த பாதமாக இருந்தாலும் பெரிய லெவல்ல பிரச்சனை எல்லாம் கொடுக்கவே கொடுக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். மூன்றாவது பாதத்துல பிறந்திருந்தாலும் அப்படிதான். ரெண்டுமே ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி ரெண்டுமே பெண் குழந்தையா இருந்தாலும் சரி பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படி விஷயம் கிடையாது. ஆனா இரண்டாவது பாதத்துல பிறந்ததை விட மூன்றாவது பாதத்துல பிறக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து கட்டாயம் ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க. நல்ல ஒரு பதவி அப்படின்னு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். கட்டாயம் அவங்க வந்து ஒரு லீடரா இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதாவது எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல வந்து ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரேவதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துல பிறந்திருந்தால் ரேவதி நட்சத்திரம் நான்காவது பாதம் அப்படின்றது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். குரு அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு ரொம்ப பலம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா வர்க்கோத்தமம் பெற்றிருக்கும். ராசி கட்டத்துல சந்திரன் எங்க இருக்கோ அதே கட்டத்துல அம்சத்துலயும் இருக்கும். அப்ப சந்திரன் வந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படிங்கிறதுனால குருவோட வீட்டுல அந்த குருவோட தன்மை அப்படிங்கிறது முழுவதுமாகவே பெற்ற ஒரு ஜாதகர் அப்படின்னு சொல்லலாம். ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன ஒரே ஒரு நெகட்டிவ் என்னன்னா விரயம் அப்படின்னு ரொம்ப அதிகமாகவே செய்வாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துக்காக கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கும். இந்த உலகம் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வீடா இருந்தா அந்த வீட்டை பத்தி அதிகமா யோசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது இந்த வீ இந்த வீடு ஏன் இப்படி இருக்கு, நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த நட்சத்திர பாதத்துல பிறக்கிறது ரெண்டு பேர் பிறந்திருந்தாலும் பெரிய லெவல்ல பாதிப்பு அப்படின்னு கிடையாது அப்படிங்கிறத சொல்லலாம். நான் நான் முன்னரே சொன்ன மாதிரி ரேவதி நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்துல எந்த பாதத்துல பிறந்திருந்தாலும் அது பெரிய லெவல்ல பிரச்சனையை கொடுக்காது. ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி பெரிய லெவல்ல பாதிப்பு அப்படின்னு கொடுக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தையோட நட்சத்திர பாதம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. அவர்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன அப்படிங்கிறத பாருங்க. அவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறது கூட அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறத கொடுக்கும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.